ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. சத்தியம் டிவி நேயர்களுக்கு காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வாராக. எழுப்புதல் வருவதற்காக தேவன் நமக்கு காண்பிக்கிற மாதிரியின்படி செய்தால் நிச்சயம் எழுப்புதல் வரும் என்ற தலைப்பில் ஆண்டவருடைய வார்த்தை இன்று கேட்போம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்ளுங்கள். மற்றவர்களுக்கும் இதை அறிமுகப்படுத்துங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்வோம். தேவன் நம்முடைய மத்தியிலே பெரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார், செய்ய போகிறார். விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் இந்த நாட்களில் ஒரு பெரிய எழுப்புதலை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இப்பொழுது நம்முடைய மத்தியில் கொண்டு வந்திருக்கிற அரசை ஆண்டவர் எடுத்து பயன்படுத்தணும். அவர்கள் எல்லாரும் ஆண்டவரை தேடணும். ஆண்டவரால் மாத்திரம்தான் ஒரு நன்மையை கொண்டு வர முடியும். தேசத்தில் ஏற்ற காலங்களில் மழை பெய்யணும், இந்த நோய் தொற்றுகள் மாறணும், சபைகளெல்லாம் உயிர்ப்பிக்கப்படணும். 10 ஆண்டு காலம் எழுப்புதலுக்காக ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் போது 10 ஆண்டுகள் வருவதற்கு முன்னமே, தொடங்குவதற்கு முன்னமே ஆவியான ஊற்றப்பட்டு தொடர்ந்து எழுப்புதல் ஆண்டவருடைய வருகை வரைக்கும் நடக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு ஆவியை கர்த்தர் இந்த நாளிலே ஊற்றுவாராக. எழுப்புதலை குறித்து தொடர்ந்து ஜெபித்து கொண்டு வருகிறோம், பேசிக்கொண்டு வருகிறோம், ஆண்டவரை தட்டி கொண்டே இருக்கிறோம், கேட்டுக்கொண்டே இருக்கிறோம், தேடிக்கொண்டே இருக்கிறோம். தேவன் ஒரு பெரிய மாறுதலை கொண்டு வருவாராக. ஆண்டவருடைய சன்னிதானத்திலே ஆண்டவர் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டுமானால், ஒரு சபை நன்றாக நடக்க வேண்டுமா, ஒரு அரசு நன்றாக செயல்பட வேண்டுமா, ஒரு குடும்பம் நன்றாக செயல்பட வேண்டுமா, தேவன் என்ன சொல்லுகிறார், எப்படிப்பட்ட மாதிரியை காண்பிக்கிறார், இதை பின்பற்றும் போதுதான் நல்ல காரியங்களை ஆண்டவர் மத்தியிலே செய்வார், எழுப்புதலை கொண்டு வருவார். மனிதனுடைய யுக்தியினாலும் யோசனையினாலும் அல்ல, தேவனுடைய தீர்மானத்தினாலே, தேவனுடைய ஆவியினாலே, தேவனுடைய திட்டங்கள் நடைபெற நாம் காத்திருக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். நோவாவை ஆண்டவர் அழைத்தார். அவன் என்ன செய்யணுங்கிறத ஆண்டவர் சொன்னார். அதை செய்த போது குடும்பம் காக்கப்பட்டது. உலகத்தின் ஜீவ ராசிகளெல்லாம் காக்கப்பட்டதை பார்க்கிறோம். ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 14, 15, 16 வசனத்தை வாசிக்கும்போது திட்டமாக ஆண்டவர் நோவாவை பார்த்து சொல்கிறார், எந்த மரத்தையும் நீ எடுக்கணும்னு சொல்லலை, கொப்பேர் மரத்தால் ஒரு பேழையை உண்டாக்கு, அறைகளை உண்டு பண்ணு, அதை உள்ளும் புறமும் கீழ்ப்பூசு. பண்ண வேண்டிய விதம் என்னவென்றால், அதுக்கு எவ்வளவு நீளம் இருக்கணும், எவ்வளவு அகலம் இருக்கணும், எவ்வளவு உயரம் இருக்கணும் என்பதை பேசுகிறார். நீ பேழைக்கு ஒரு ஜன்னலை உண்டு பண்ணு, மேல் தட்டுக்கு ஒரு முழம் தாழ்த்தி அதை செய்து முடித்து பேழையின் கதவை அதன் பக்கத்தில் வைத்து கீழறை, ரெண்டாம் தட்டின் அறைகள், மூன்றாம் தட்டின் அறைகளை பண்ண வேண்டும் என்று ஒரு மாடல் கொடுக்கிறத பார்க்குறோம். எழுப்புதல் வரணும்னா ஆண்டவர் கொடுக்கிற மாடல் என்ன, ஆண்டவர் கொடுக்கிற மாதிரி என்ன, என்னென்ன செய்யணும், எப்படி ஜெபம் ஏற்படுத்தணும், எப்படி சபைகள் ஆயத்தமாகணும், எப்படி ஊழியர்கள் ஒன்றுபடணும், எப்படி சுயத்தை உடைக்கணும், எப்படி சிலுவையை சுமக்கணும், எப்படி விசுவாசிக்கணும், என்னென்ன தீர்மானம் எடுக்கணும். ஆண்டவர் இவைகளை நமக்கு சொல்லும்போது அதன்படி செய்தால் நிச்சயம் அந்த மாதிரியின்படி ஆண்டவர் உலகத்தை காப்பார். ஆசீர்வாதம் உண்டாகும், குடும்பங்கள் ரட்சிக்கப்படும், ஆண்டவருடைய வித்து இந்த உலகத்திலே பாதுகாக்கப்பட்டு அவருடைய ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படும் என்பதை நாம் பார்க்கிறோம். எபிரேயர் 8ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிப்போம். இவர்கள் செய்யும் ஆராதனை பரலோகத்தில் உள்ளவைகளின் சாயலுக்கும் நிழலுக்கும் ஒத்திருக்கிறது. அப்படியே மோசே கூடாரத்தை உண்டு பண்ண போகையில் மலையிலே உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படியே நீ எல்லாவற்றையும் செய்ய எச்சரிக்கையாயிரு என்று தேவன் அவனுக்கு கட்டளையிட்டார். பரலோகத்தில் உள்ளவைகளுக்கு ஒத்த ஆராதனை.
பூமியில் இருப்பதற்காக மோசேக்கு ஆண்டவர் மலையிலே எப்படி ஆராதனை முறைகள் இருக்க வேண்டும், ஆசரிப்பு கூடாரம் எப்படி செய்யப்பட வேண்டும் என்று அழகாக அவனுக்கு ஒவ்வொன்றாக விவரித்து காண்பித்தார். மலையில் காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படி செய்யும்போதுதான் தேவனுடைய மகிமை அந்த கூடாரத்தை நிரப்பும். இந்த நாட்களில் அங்கங்கே சபைகள் அது இஷ்டம் போல நடக்குது. இஷ்டம் போல திடீர் திடீர்னு திடீர் திடீர் நகர் இருக்க மாதிரி திடீர் திடீர் பாஸ்டர்ஸ் எங்கேருந்து வந்தான், என்ன, யாருக்கு கீழே இருந்தார், யாருக்கு அக்கௌண்டபிலிட்டியாக இருக்கிறாரு, என்ன செய்கிறாரு, அங்கே வர்ற காணிக்கைகளை வச்சு எதுவுமே யாருக்குமே தெரியாது. எழுப்புதல் எங்கேருந்து வரும்? தேவ சமூகத்தில் காத்திருந்து அவர் சொல்லுகிறது, அவருடைய அழைப்பு, அவருடைய மாதிரி என்ன, இதுக்காக காத்திருந்து செய்யும்போது தான் ஆண்டவர் எழுப்புதலை தருவார். vedhagamam த்தில் ராஜாக்கள் எப்படி இருந்தாங்க, அந்த ராஜாக்களுக்கு ஆண்டவர் எப்படியெல்லாம் தரிசனம் காமிச்சிருக்காரு. புறஜாதி ராஜாக்களுக்கே ஆண்டவர் தரிசனங்களை காமிச்சிருக்கார். உலகத்தில் என்ன நடக்க போகுது, பார்வோனுக்கு எப்படி பஞ்சகாலம் வருது, எப்படி அதுக்கு ஆயத்தப்படுத்தணும், அதுக்கு யாரை கண்டுபிடிக்கணும், தானியேலை கொண்டு ஆண்டவர் வெளிப்படுத்தலையா, நேபுகாத்நேச்சாருக்கு சொப்பனம் கொடுக்கலையா? இப்படி ஆண்டவர் இந்த நாட்களில் கோரேசை ஆண்டவர் எழுப்பலையா? ஒரு புறஜாதிய ராஜாவை எழுப்பி ஆலயத்தை கட்டுறதுக்கு அவனை ஆயத்தப்படுத்தலையா? இந்த நாட்களிலும் ஆண்டவர் அப்படிப்பட்ட காரியங்களை செய்யணும். அப்படி செய்வார் என்று விசுவாசிப்போம். தேவனுடைய தீர்க்கதரிசிகளை ஆண்டவர் எழுப்புவாராக. ராஜாக்களோடு கூட பேசுகிற ஆட்களை ஆண்டவர் எழுப்புவாராக. கர்த்தர் இந்த நாட்களில் பெரிய காரியத்தை செய்ய போகிறார் என்று விசுவாசிப்போம். மோசேக்கு ஆண்டவர் காண்பித்தார். தேவன் கட்டளையிட்டபடியெல்லாம் அவன் செய்தான் என்று சொல்லி அவன் ஆசரிப்பு கூடார வேலையெல்லாம் முடித்த போது வானத்திலிருந்து தேவ மகிமை இறங்கி கூடாரத்தை நிரப்பிற்று. இந்த எழுப்புதலுக்கு ஆண்டவர் நமக்கு காண்பிக்கிற மாதிரியை பின்பற்ற ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. யாத்திராகமம் 25-லிருந்து 40 வரைக்கும் அதிகாரங்களில் எப்படி எப்படி செய்யணுங்கிற மைன்யூட் டீட்டெயில்ஸ் ஆண்டவர் மோசேக்கு 40 நாள் இரவும் பகலாக போதிக்கிற அனுபவத்தை பார்க்குறோம். இதுதான் இன்னைக்கு தேவை. தேவ சமூகத்தில் காத்திருந்த ஆண்டவர் சொல்லுகிற இனிமையின் சத்தங்களை கேட்க ஆண்டவர் கிருபை தருவாராக. தாவீதுக்கு ஆண்டவர் காண்பித்த மாதிரியை பார்க்கிறோம். 1 நாளாகமம் 28:11-12 வாசிப்போம். தாவீது தன் குமாரனாகிய சாலமோனுக்கு மண்டபமும் அதன் அறைகளும் அதன் பொக்கிஷ சாலைகளும் அதன் மேல் வீடுகளும் அதன் உள்ளறைகளும் கிருபாசன ஸ்தானமும் இருக்க வேண்டிய மாதிரியையும் ஆவியினால் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் அவன் செய்ய வேண்டிய கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களும் தேவனுடைய ஆலயத்து பொக்கிஷங்களையும் பரிசுத்தமாக நேர்ந்து கொள்ளப்பட்ட பொக்கிஷங்களையும் வைக்கும் சகல சுற்றறைகளும் இருக்க வேண்டிய மாதிரியை காண்பித்தார் என்பதை பார்க்கிறோம். தாவீதுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தினார் எப்படி ஆலயம் கட்டப்பட வேண்டும், எப்படி ஆலயம் செய்யப்பட வேண்டும், என்னென்ன அறைகள் இருக்கணும், என்னென்ன மாதிரி இருக்கணும், இதெல்லாம் நம்ம செய்கிறதுக்கு ஆயத்தமாகணும். இன்றைக்கி சபைகள் ஆலய கட்டடங்கள் கட்டப்படுகிறத பார்க்குறோம். ஒரு சண்டே ஸ்கூல் பிள்ளைகள் கூடுறதுக்கு ஒரு இடம் பார்க்கணுமே, டீச்சிங் மினிஸ்ட்ரீஸுக்கு இடம் வேணுமே, அதுக்கு அறைகள் வேணும். மாத்திரம் இல்லை, ஒரு நல்ல சோஷியல் மீடியாவில் மினிஸ்ட்ரி செய்கிறதுக்கு அதுக்குரிய காரியங்களை உருவாக்கணும். மக்களை ட்ரைனிங் சென்டராக மாற்றுறதுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு ட்ரைனிங் சென்டர் வேணும். புதுசாக வந்த ஆத்மாக்களை சந்திக்கிறதுக்கு அதுக்கு ஒரு நேரம் கொடுத்து அவங்களெல்லாம் கூப்பிடணும். பரிசுத்தாவின் அபிஷேகம் பெறணுமே, அதுக்கு அவங்கள உற்சாகப்படுத்துறதுக்கு அதை கற்றுக் கொடுக்கறதுக்கு வேணுமே. ஞானஸ்நானம் கொடுக்கறதுக்கு வழிவகுக்கணுமே. எப்படி சீஷர் கூட்டத்தை உருவாக்கணும், இதெல்லாம் பார்க்கணுமே. பிரதான கட்டளை எப்படி நிறைவேற்றணும், அதில் என்னென்னலாம் அம்சங்கள் இருக்குது, அதுக்குரிய புஸ்தகங்கள் என்ன, ரிசோர்சஸ் என்ன, இதெல்லாம் பாஸ்டர்ஸ் பார்க்குறதே இல்லை.
ஒரு கட்டடத்தை கட்டணும், அதுக்கு மேலே அவங்க வீட்டை கட்டணும், அதோட எல்லாம் முடிஞ்சிச்சு. வாரம் ஒரு நேரம், ஒரு சண்டே ஒரு ஆராதனை. இப்பவும் அந்த ஆராதனைகள் கூட நடக்க முடியாத அளவுக்கு போயிட்டு, இதெல்லாம் நம்ம ஆண்டவர் மாற்றி அமைக்கணும்னு விரும்புகிறார். எப்படி அந்த விசுவாசிகள், அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் அந்த விசுவாசிகளுக்காக ஜெபிக்கிற ஜெபத்தெல்லாம் பார்த்தபோது, நாம் விசுவாசிகளுக்காக ஜெபிக்கிற ஜெபத்துக்கும் அவர் விசுவாசிகளுக்காக ஜெபித்த ஜெபங்களும் பார்க்கும்போது எவ்வளவு வித்தியாசம் இருக்குது. ஏன் நம்முடைய சபையில் உள்ள விசுவாசிகள் அவ்வளவு தரமுள்ள விசுவாசிகளா இல்லை? எல்லாம் தேவைகளுக்காக, நீட் ஓரியன்ட் பிலீவர்ஸ், தேவைக்காக வருகிற கூட்டம். ஒரு கூட்டமாக வந்துட்டு ஒரு கூட்டமாக போகிற கூட்டம், கிளப் மாதிரி சபைகள் நடக்குது. என்ஜாய் பண்ணிட்டு போயிடுவாங்க. மேடையில் என்ன நடக்குது? நல்ல டான்ஸ் ஆடுகிற ஒரு 4 பெண்கள், அவன் ஒழுங்கா துப்பட்டாவும் போட மாட்டான், ஒன்றும் போட மாட்டான். இந்த பக்கம் 4 பையங்க, 4 கிட்டார், ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு கிட்டார் வித்தியாசமாக அவன் அடிக்கிற விதத்தெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா டிங் டிங்னு அவன் திறமையை காட்டி ட்ரிங்னு இழுத்து விட்டு போயிடுவான். அப்புறம் அவர் முடித்த உடனே அதுக்கு அங்கே உள்ளே ஃபுல்லாக இருக்கிறது இல்லை, ஆராதனை ஃபுல்லாக இருக்க மாட்டான். அதுக்குள்ளே காப்பி குடிக்க போவான், அங்கே யாரையாவது பார்ப்பான், சுற்றிட்டு வருவான். அடுத்தாப்புல அந்த பாட்டு எப்போ ஆரம்பிக்கணும் அவனுக்கு தெரியும். அதுக்குள்ளே டிஃபன்லாம் முடிச்சுட்டு திரும்ப வந்துடுவான். இந்த மாதிரி நிறையா ஒரு ஆராதனைன்னா என்ன, அதில் மியூசிக் போட வர்றவன் எவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணணும், அவன் எப்படி அபிஷேகத்தோடு வாசிக்கணும், எப்படி மக்கள் இருக்கணும், இது எல்லாமே போயிட்டு கை வைத்து கொஞ்சம் ஜெபம் பண்ணுவோம். இயேசுவே, எங்கள் ஆராதனைகள் உங்கள் ஆவியினால் நடத்தப்படுகிற ஆராதனைகளாக மாறட்டும், ஒரு எழுப்புதலை பார்க்கட்டும், உம்முடைய மாதிரியின்படி செய்யட்டும் அப்பா. இந்த நாட்களில் எல்லா சபைகளையும் மாற்றி அமைக்கணுமே. பாடகர் குழுவினர் ஒரு நாள் முழுசும் ப்ராக்டிஸ் பண்ணுறதை விட ஒரு நாள் முழுசும் ஜெபம் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ப்ராக்டிஸ் பண்ணாங்கன்னா எவ்வளவு நல்லா இருக்கும்பா. உங்கள் மாதிரியின்படி நடக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். மியூசிக் வாசிக்கிறவங்கெல்லாம் அவங்களுடைய திறமைகளை காட்டாதபடி அப்பா காத்திருந்து ஜெபித்து ஒரு பயத்தோடு ஒரு பக்தியோடும் ஆராதனைகள் முறைமைகளை இந்த கடைசி காலத்தில் மாற்றுவீராக. சினிமாவின் ஆவிகள் சபைக்குள்ள வராதபடி நீர் மாற்றி அமைக்கும்படி ஜெபிக்கிறோம். அந்த யங்கர் ஜெனரேஷனுக்குள்ள நல்ல ஜெனரேஷன் அவங்களுக்கு கொடுத்திருக்கிற அறிவு ஞானத்துக்காக ஸ்தோத்திரம். ஜெப ஆவி, துதியின் ஆவி, கர்த்தரோடு இசைந்திருக்கிற ஒரு ஆவி. பணம் அல்ல, மியூசிக் அல்ல, மியூசிக் ஆவி அல்ல, பணத்தின் ஆவி அல்ல, ஐஸ்வர்யத்தின் ஆவி அல்ல. நடைவுடைகள் எல்லாம் கர்த்தருக்கு பயத்தோடும் பக்தியோடும் அமையும்படி தேவனுடைய மாதிரியின்படி இருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருக்கு எப்படி ஆராதனை செய்யணும்? ரோமர் 12:1-2. இப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிற இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தி உள்ள ஆராதனை. நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மை, பிரியம், பரிபூர்ண சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். ஆண்டவர் புதிய ஏற்பாட்டு காலத்து சபைக்கு ஒரு புத்தி உள்ள ஆராதனை எப்படி செய்யணும்? சரீரங்களை நீ ஜீவ பலியாக ஒப்புக்கொடு. லேவியராகம புஸ்தகத்தில் சர்வாங்க தகன பலி, லேவியராகம புஸ்தகத்தில் பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலி, சமாதான பலி, போஜன பலி, இப்படிப்பட்ட பலிகளை அவர்கள் செலுத்தின போது தேவ மகிமை இறங்கி வந்தது. தேவன் கட்டளையிட்ட இந்த பலிகளை எல்லாம் அவர்கள் செலுத்தின போது லேவியராகம 9 அதிகாரத்தில் தேவ மகிமை வருது. ஆரோனின் புத்திரன் நாதாப் அபியூ இந்த மகிமையை பார்த்த உடனே அவன் தானா தூப கலசங்களை எடுத்து நெருப்பை போட்டு தூபத்தை கொண்டு வந்தான். அந்நிய அக்னியை உள்ளே கொண்டு வந்த போது மேலேருந்து ஆண்டவர் அக்னி அனுப்பி அவர்களை எரித்து போட்டாரே. இந்த காலத்தில் ஆண்டவர் கிருபையா சப ஆராதனைகள் என்னெல்லாமோ நடக்குது. ஜீவபலியா ஜனங்கள் தங்களை ஒப்பு கொடுக்கறது இல்லை, புத்தி உள்ள ஒரு ஆராதனை செய்கிறது இல்லை, மனசை மறுரூபமாக்குறது இல்லை. தேவ நன்மை என்ன, தேவனுடைய பிரியம் என்ன, தேவனுடைய பரிபூர்ணமான சித்தம் என்ன?
ரெண்டு கைகளை உயர்த்தி, அப்பா இந்த காலத்தில் இந்த காரியத்தை நீங்கள் செய்து அமைப்பதற்குத்தான் எங்களெல்லாம் அழைத்திருக்கிறீங்கப்பா. எப்படியாயினும் என்ன மாற்றுங்க. ஊழியத்தில் தலைவர்களாக இருக்கிற எங்களை மாற்றுங்க. சபை மக்களை மாற்றுங்கப்பா, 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 மாற்றுங்க. ஒரு எழுப்புதலை நாங்கள் பார்க்கணும். எழுப்புதலை நாங்கள் பார்க்கணும். கர்த்தருடைய ஆவியானவர் பலத்த காரியத்தை செய்வீராக. ரா கரபாலபா. ஆவியானவரே, எங்கள் மனதை மாற்றும்படி ஜெபிக்கிறோம். பாவம் என்பது சில நேரம் சில மக்கள் உடையில தான் பாவம் இருக்குன்னு நினைக்கிறாங்க. உடையில இல்லை, அவன் மனசில். அவன் மனசு எப்படி இருக்குதோ அப்படி தான் அவன் உடை உடுத்துவான். மனசு மறுரூபமாகணும். இந்த நாட்களில் மனசை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கணும். மனம் திரும்பணும், விசுவாசிக்கணும், ரெண்டும் இருக்கணும். மனசில் மனம் திரும்பு. நிறைய பேர் விசுவாசம் விசுவாசம் விசுவாசம்னு பேசுவான், கிருப கிருப கிருபன்னு பேசுவான். நல்லது, கிருபையை பேற்று விசுவாசம் பேச. ஆனால் மனம் திரும்புதல் இல்லாமல் கிருபையை பேசாத, மனம் திரும்புதல் இல்லாமல் விசுவாசத்தை பேசாத. மனம் திரும்புதலோடு அதை செய்யணும். மனம் சரியாக மறுரூபம் ஆயிட்டுனா மற்றதெல்லாம் மறுரூபமாகும். ஒரு பெரிய எழுப்புதலை நீங்கள் சபைகளுக்குள்ள காண முடியும். தேசம் மனம் திரும்பணும். அரசாங்கத்தில் உள்ளவங்க மனம் திரும்பணும். இந்த கொள்ளை நோய் தீருவதற்கு ஆண்டவர் எதிர்பார்ப்பதெல்லாம் மனம் திரும்புதல். எழுப்புதலுக்கு மனம் திரும்பணும். ராஜாக்கள் முதல் வேலைக்காரர்கள் அடிமை வரைக்கும் மனம் திரும்பின வாழ்க்கையை நம்ம பார்க்கிறோம். யோனாவின் புஸ்தகத்தில் நினிவே பட்டணத்தார் ராஜாக்கள் முதல் அடிமை வரைக்கும், அதிகாரிகள், மிருக ஜீவன்கள் வரைக்கும் ரெட்டுடுத்தி புலம்பி வந்தபோது ஒரு எழுப்புதலை ஆண்டவர் தந்தார் அல்லவா. அரசு அதிகாரிகள் மனம் திரும்பி வரணும். அரசியலில் இருக்கிறவர்கள், மேல அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் அத்தனை பேர் இந்த நாட்களில் மனம் திரும்பணும். அப்பந்தான் ஒரு மாற்றத்தை நாம் இந்த நாட்களில் காண முடியும். உகாண்டா போன்ற தேசங்களில் கொடுமையான ஆட்சிகள் நடந்தது. அதுக்கு பின்பு சில மனம் திரும்பிய அதிகாரிகள் வந்தபோது ஊழலை ஒழிக்கிறதுக்கே தனி மந்திரிகள், தனி மந்திரி சபைகள் அமைக்கப்பட்டு ஊழல்கள் ஒளிந்த தேசங்களில் செழிப்புகள் வந்ததை நம்ம பார்த்துருக்குறோம். அப்படிப்பட்ட செழிப்புகள் வந்தால் காய்கறிகள்லாம் வித்தியாசமாக இருக்குமா? மழை ஏற்ற காலத்தில் பெய்யுமா? லஞ்சங்களெல்லாம் ஒழிஞ்சி மக்கள் உண்மையாக சம்பாதித்து வேலை செய்வாங்க. இதெல்லாம் எழுப்புதல் சரிய மாதிரியின்படி, ஆண்டவர் காண்பிக்கிற மாதிரியின்படி இருந்தால் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் காண்பிக்கிற மாதிரி. திபெத் தேசத்தில் ஒருவர் ஊழியம் செய்ய போனார். நிறைய ட்ராக்ஸ் எடுத்துகிட்டு போனாராம். அந்த ட்ராக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகும்போது வழி அங்கே உள்ளே நுழையும் போது அங்குள்ள அதிகாரிகள் அந்த ட்ராக்ஸ் அத்தனையும் பிடுங்கிட்டாங்க. அவர் கையில் ஆறே ஆறு டிராக்டுகள் மாத்திரம் ஒரு மூலையில் இருந்து அதை எடுக்கலாம். இந்த ஊழியக்காரர் திபெத் தேசத்துக்குள்ளே போய் ராத்திரி முழுசும் ஜெபம் பண்ணார். காலையில் 3 மணிக்கு எழும்பி ஜெபம் பண்ணி ஒரு டிராக்ட் எடுத்து போனார். அங்கே ஒரு மாங் புத்த சன்னியாசி, யோவான் சுவிசேஷத்தில் உள்ள ஒரு பகுதி, அதை கொண்டு அவன் கையில் கொடுத்தார் ஜெபத்தோட. அதை வாசித்தான். வாசித்து கண்ணீர் விட்டு, இந்த மாதிரி இதைத்தானே நானும் தேடிட்டே அலைஞ்சேன், நீ எனக்கு கொடுத்ததுக்கு நன்றின்னு இயேசு ஏற்றுக்கொண்டாராம். அந்த 6 டிராக்டில் 7 பேர் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க. கர்த்தருடைய நடத்துதல் வழி இருந்தால் ஆச்சரியமாக நடத்துவார். ஆண்டவர் என்னை நடத்தின விதங்கள் ஆச்சரியம். ஆண்டவர் நடத்தும் வழிகள் ஆச்சரியம். ஊழியத்துக்கு சிறு வயசுலேருந்தே என்னை ஒப்பு கொடுத்திருந்தாலும் என்ன ஊழியம் செய்யணும், எப்படி போகணும் தெரியாமல் இருந்தபோது 7 நாள் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ண போது கர்த்தர் தெளிவாக பேசினார். என் வாழ்க்கையில் என்ன செய்யணும், கல்யாணம் கட்டாமலே ஊழியம் செய்யணுமா? நான் யோசித்தேன். அதுக்கு ரெடியாக தான் இருந்தேன். ஆண்டவர் சொன்னார், இல்லைப்பா, கல்யாணம் கட்டு. வேதாகம கல்லூரிக்கு போகணுமா போகக்கூடாதா? நிறைய பேர் போவேண்டான்னு சொன்னாங்க. போனால் இருக்கிற அபிஷேகமும் உனக்கு போயிரும்னு சொன்னாங்க. அபிஷேகம் இழந்து வந்த ஊழியர்கள் பட்டியலை சொன்னாங்க. ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் காண்பித்தார். வேதாகம கல்லூரியில் நான் படிச்சிட்டு இருக்கும்போது என் வேலையே ஆண்டவர் சமூகத்தில் போய் கிடந்து காத்திருந்து, உன் சித்தம் என்ன, நான் என்ன செய்யணும், எப்படி ஊழியம் செய்யணும் கேட்டு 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 கடைசியில் பட்டம் பெறுகிற நாள் வந்த போது எத்தனையோ அழைப்புகள் வந்துச்சு. வெளிநாட்டுக்கு போக, மேற்படிப்பு படிக்க, கல்லூரிகளில் வேதாகம கல்லூரியில் டீச் பண்ணுறதுக்கு எல்லா இடத்துல இருந்தும் வாய்ப்புகள் இருந்தது. தேவ சமூகத்தில் ஒரு ஓட பக்கமாக ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஆண்டவர் சொன்னார், ஒரு சின்ன சபையை எடுப்பா, சபை ஊழியத்தை செய். இவாஞ்சலிஸ்டாக இருக்கணும்னு தான் ஆசை முடிச்சிட்டு. ஆனால் ஆண்டவர் சொன்னார், இல்லை போ, நீ இளம் வயதிலேயே நுகத்தை சுமக்க பழகு கற்றுக் கொடுத்தார். சாப்பாட்டுக்கு வழி இருக்காது, கையில் பணம் இருக்காது. அழுது தேவ சமூகத்தில் விழுந்து விழுந்து கிடந்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் கொடுத்தார், ஒவ்வொரு நாளும் போஷித்தார். சென்னைக்கு வருவதற்கு ஆண்டவர் அழகாக நடத்தி அனுப்புனார். இங்கே போ, இந்த தெருவில் நடந்து நடந்து இடத்துக்காக அழுது கர்த்தர் சொன்ன இடம், கர்த்தர் காண்பித்த இடம், இந்த மாதிரி இடம்லாம் கிடைக்கிறதுக்கு 6 மாதம் 8 மாதம் இரவெல்லாம் ஜெபித்து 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 கர்த்தர் பேசி இந்த இடத்துக்கு போ, இந்த இடம் இருக்குது பார் சொல்லி அந்த பணமெல்லாம் வந்து சேர கட்ட, எப்படி சீஷத்துவமாக சபையை கட்டணும்னு உலகமெல்லாம் போய் தேடி பார்த்தேன். ஒருத்தரும் ஒன்றும் கற்றுக் கொடுக்கல. ஆண்டவராக சிலரை கொண்டு வந்து கற்றுக் கொடுத்து சபையை வளர்க்கறதுக்கு உதவி செய்தார். ஒரு நாள் மேலே டெரஸில் ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கும்போது, இந்த பக்கத்து இடங்களுக்காக ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஆண்டவர் சொன்னார், இந்த இடங்கள் போதாது, நான் உனக்கு கொடுக்குற தரிசனத்தின்படி உனக்கு பெரிய இடம் தேவை, இந்த பட்டணத்தை விட்டு சற்று தள்ளி போ பார். ஆண்டவர் நடத்தின விதங்களெல்லாம் ஆச்சரியம். கர்த்தர் சொல்கிறபடி காத்திருந்து செய்யும்போது நிச்சயம் உன் வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதம் வரும். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் காண்பிக்கிற காரியத்தின்படி செய்யுங்க. சபை வளர்ச்சி வரணும்னு சொன்னால் கர்த்தர் காண்பிக்கிறபடி. கில்பேட்ரிக் பென்சிகோலா ரிவைவல் 2 வருஷம் ஜெபம் பண்ணாங்க அந்த சபையார். ஒரு ஃபாதர்ஸ் டேக்கு ஊழியர் அழைச்ச போது எழுப்புதல் ஆவி ஊற்றப்பட்டது. 5 வருஷம் தொடர்ந்து லட்சக்கணக்கான மக்கள் ஒரு எழுப்புதல் அடைஞ்சது போல நம்ம ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். நிச்சயம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இயேசு சொன்னார், என்னை குறித்து புஸ்தக சுருளில் எழுதப்பட்டிருக்கிறது, இதோ நான் வருகிறேன். புஸ்தக சுருள் அவரை பற்றி எழுதப்பட்டபடி அவர் வந்தார். ஏசாயா 64:8 சொல்லுகிறது, நீர் எங்கள் பிதா, நாங்கள் களிமண், நீர் எங்களை உருவாக்குகிறவர், நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியை. நாங்கள் களிமண் ஆண்டவரே, நீர் எங்கள் பிதா, நீர் எங்களை உருவாக்குகிறவர், நீர் சொல்லுகிறபடி நாங்கள் செய்வதற்கு எங்களுக்கு உதவி செய்யும் என்று ஆண்டவர்கிட்ட கேட்டா, எங்களை பற்றி என்ன திட்டம் வச்சிருக்கிறீர், எங்களை பற்றி நீர் என்ன வச்சிருக்கிறீர், அதை நாங்கள் செய்யணும்னு சொன்னா நிச்சயம் ஆண்டவர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். ஒரு எழுப்புதலை காண்போம். இந்த பயங்கரமான வைரஸ் நோய்களெல்லாம் தீரும், சபைகள் மறுபடியும் திறக்கப்படும். இந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு எழுப்புதலை காண்போம். சந்திக்கப்படாத கிராமங்கள் சந்திக்கப்படும். ஆங்காங்கே ஊழியர்கள் எழும்பி இணைந்து செயல்படுவார்கள். தேவ நாமம் மகிமைப்படும். எழுப்புதலை காண்போம். அவர் மாதிரியின்படி நாம் செய்வோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.